ஓகே பாருங்க, இதான் ஏன்னா ரெடியா பட்டையாக்கு போகிறோம். ரூமை வெக்கேட் பண்ணி போட்டு பேங்காக்லேருந்து பட்டையாக்கு இன்றைக்கு பயணம். இன்றைக்கு நாள் ஆறாவது நாள். இன்னும் மூன்று நாள்ல எங்கள் ட்ரிப் முடிய போகுது. இப்போதான் வடிவா இருக்கு, நீல கலர். பேங்காக் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து பட்டையாக்கு டிக்கெட் எடுக்கணும். முப்பத்தி நாலாம் நம்பர் இதுக்கு போட்டாம்னு சொல்லிக்கினோம். ஒரு டிக்கெட் வந்து நூற்றி நாற்பது ரூபா. ஆ பரவாயில்ல என்ன. ஓகே, எந்த அளவு பெரிய பஸ் ஸ்டாண்ட் என்ன. இப்போ நாங்கள் பிளாட்ஃபார்ம் நம்பர் நாற்பத்தி ரெண்டுக்கு போகிறோம். ஒரு ஆளுக்கு நூற்றி நாற்பது ரூபா தான் டிக்கெட். ஆனால் இதே வந்து டாக்ஸியில் போகிறோம்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு மேலே எடுப்பினோம். ஓகே, இது சீப்பாக தான் இருக்கு. ஃபேனை பாருங்க சைஸு. எங்கட பட்டையா பஸ் வந்து ஒன்று இருக்குது. லக்கேஜை வச்சுட்டு உள்ளே போக போகிறோம். ஓகே, பஸ்ஸில் ஏறிட்டோம். ஒன்பது மணிக்கு பஸ் போக போகுது, வலிக்கிற போகுது. பட்டையா சிட்டிக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கிடக்கு. வந்து இறங்கியாச்சு Pattaya bus stand, north Pattaya bus stand. எவ்வளவு பாங்காக் பட்டையா வேன் நிற்குதுண்ணே.
ปิ้งมอก็พัทยา เฟสติวัล
okay, இந்த ஹோட்டல்லாம் புக் பண்ணினேன். ஹவுஸ் ஆஃப் பட்டையான்றதை பார்ப்போம் போய். என்னன்னா ஹோட்டல் வந்து அஞ்சூறு டெபாசிட்டை வந்து அட்வான்ஸாக வேண்டி கொண்டு கீ கொடுத்தா அப்புறம் தான் நம்ம தருவினோம். இப்போ நாங்கள் நிற்கிற ஹோட்டல் ஹவுஸ் ஆஃப் பட்டையான்ற இடத்துக்கு ஆல்ரெடி புக்கிங் டாட் காமில் தான் புக் பண்ணிட்டு வந்தாங்க. இதில் வந்து ஒரு இந்தியன் கடை இருக்குது, பார்ப்போம் போய். என்னடா வெயில் வந்து தாங்க முடியல, ஒரு தொப்பி என்ன அவசரமாக வேண்டணும். ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் புக் பண்ணின ஹோட்டல் வந்து இது புக்கிங் டாட் காமில் புக் பண்ணினாங்க முந்நூற்றி அஞ்சு. பாருங்க, இதில் நாங்கள் வந்துட்டோமே ஆல்ரெடி. இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வசதி ரெண்டு. இதில் ஒரு சிங்கிள் பெட்ரூம், இதில் ஒரு டபுள் பெட்ரூம். அதே மாதிரி எங்களை லக்கேஜ் எல்லாம் அங்கே இருக்கு பாருங்க. இதில் கபர்ட் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா, அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சிருக்கீங்கன்னா டீ போடுற வசதிகளும் இருக்குது. வெளியாலையும் ஒரு கொரிடோர் இருக்குது, வெளியிலேருந்தும் பார்க்கலாம்.
இலங்கை காசுக்கு பதினேழாயிரம் ரூபா. மூணு பேருக்கு பரவாயில்ல, ரெண்டு நாளைக்கு. ஒரு நாளைக்கு என்ன குறைய காசு வரும். மற்றது நான் சொல்றத பிரதான அட்வைஸ் என்னென்னா, கட்டாயம் புக்கிங் டாட் காம் அப்படியான சைட்டுலேருந்து புக் பண்ணிட்டு வாங்க. நேரம் வந்து கச்சா விலை கூட இருக்கும். அதே நேரம் இப்போ போகிற லெஷர் நிகழ்ச்சிகள் எல்லாம், இப்போ போட்டில் போகிறது அதுகள் எல்லாம் இருக்குது, டைகரை பார்க்குறது, அதெல்லாம் புக் பண்ணிகிட்டே வாங்கோ, காசு குறைவாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா பைக்ஸ் வந்து ரெண்டலுக்கு இருக்குது, நம்பர் போட்டிருக்கீங்கன்னா. We have to get the bike for the rent. How much for the rental? How much for the rental bikes?
How many days?
Two days.
Eight hundred baht, two days.
eight hundred baht. Petrol we have to put. License? International, no?
Yes.
Without license, no, no? <laughs> No, we have our country license only. Is you? Can't, no? Okay, okay. Thank you. இங்கே பட்டையாவில் வந்து ஆட்டோ இல்லை, டுக் டுக் இல்லை, மோ ஒன்றில் மோட்டார் பைக்கில் போகணும், இல்லை அது வந்து வெஹிக்கிளில் போகணும். ஏன் கருப்பா?
ரெடியா வேலை.
இப்போ நாங்கள் பட்ஜெட்டுக்கு காரணமாக இந்த தட்டி வேனில் வந்திருக்கிறோம் தாய்லாந்தில். இப்போ நாங்கள் வியூ பாயிண்ட் ஒன்று பார்க்க போகிறோம். சரியான உயரத்துக்கு இப்போ வாகனம் ஏற போகுது. அவர் சொன்னார் குறிப்பிட்ட இடத்துல நிப்பாட் நிப்பாட்டுறாரா, எங்களை ஏறி பார்க்கட்டாமன்னு. இந்த இந்த மலைக்கு தான் ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். ஆ இதால போகுது. ஆமா, கடற்கரையை பாக்குறோம் முத முதலா. பாருங்க கடற்கரை. ஓ, பெரிய இடம் தான். இங்க பாருங்க, பட்டையா சிட்டி என்ன தெரியுது மேல. நாங்க பட்டையா சிட்டி என்ன இருக்கு. நாங்க அந்த சீப்புக்காண்டி இதுக்கு வந்த நாங்கள். இங்க இருந்த போட்டோ எல்லாம் எடுக்க வேற லெவலா இருக்கும். என்னண்டா அந்த மாதிரி இருக்கு. நாங்க இன்றைக்கு தாய்லாந்துல இருந்த டிஷர்ட்டோட நிக்கிறோம், ஷர்ட்டோட நிக்கிறோம். பாருங்க பின்னால இருக்குதான் பட்டையா சிட்டில வியூ பாயிண்ட். இங்க மேல போனோம்னா கீழே பார்க்க நல்லா இருக்கும்னு சொன்னேன். கீழே உங்களுக்கு எப்படி இருக்குன்ற வியூவை காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்கு. இப்ப நாங்க எங்க போக போறோம்டா, இங்க பாருங்க ஆக்கள் நிக்கிறோம், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த வியூ பாயிண்ட்டுக்கு போயிருந்து பார்க்க போறோம். இதுதான் மெயின் இடம் போல இருக்கு. என்ன
நேரம் நேரம் கூடிய குட்டிய.
எப்படி இருக்கு பாருங்க.
இது என்னன்னா மீன் பிடி மீன் பிடிக்கிற இது போலடாக்கு.
கேட்டு பாருங்க வேற மீன் வலிக்கிறதுக்கு வாங்க.
என்னண்டு இங்க பாருங்க, தேக்கங்கோட்டை இருக்குது, தேக்க மரம் எல்லாம் இருக்குது. இதுக்குள்ளால ஒரு பாதை இருக்குதோ? ஒரு ஆள் போய்தான் வந்தது. ஓஹோ, இன்னொரு ரோட்டும் இருக்கு போல. நான் வான இது எங்க போறோம்? கதிர்காமத்துக்கு மேலே ஏற போற மாதிரி ஒரு ஃபீலிங். தங்கச்சி பேசி கொண்டு வர்றது என்னத்துக்கு இதால கொண்டு வந்து நீங்களா? வானத்திலையும் கொண்டு போய் விடுவீங்க மேலே. இது லோ பட்ஜெட் டூர். ஆமா, மேலே வந்துட்டோம். வியூவை பாருங்க. இந்த குடுப்பனவு வந்திருக்கா ஒருத்தருக்கு.
டைம் ஓட்டு எதுன்னு பார்த்து போவோம்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு வியூவை. தாய்லாந்து தாய்லாந்துல பத்தையா பட்டையா சிட்டியே நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
என்ன எனக்கு எடுத்து விடுங்க உங்க போன.
இங்கே பாருங்க, இவ்வளோ போட்ஸ் ஓடுது, டூரிஸ்ட் ஹோட்டல் எல்லாம் இருக்கு. என்ன அதுக்கு இந்த பாருங்க, இதுக்கும் ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க பட்டையா சிட்டி டூர். இங்கே இங்கே வண்ணாத்தி போச்சு. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஏற வண்டி இருக்குதாமா.
இப்போ வந்து ஓடியா
என்ன
இங்கே பாருங்க, இதுல ரோட்டு இருக்குது, இதாலையும் பெறலாம். ஆமாம், எந்த பெரிய எழுத்து தானே. அங்கேருந்து பார்க்க ஒரு சின்ன மாதிரி இருந்தது. கவனம் பிடிச்சு கொண்டு போங்க வந்து பதில் சொல்லணும்னா அந்த. ஓகே பாருங்க, இதான் வியூ பாயிண்ட். அந்த பின்னால் தெரிஞ்ச எழுத்த பாருங்க, பட்டையாண்டது இதான் சிட்டி என்றது இங்கே இருக்கு, பட்டையா சிட்டி. இனி இறங்கி போக வேண்டும். இறங்கிக்க இப்படித்தான் இறங்கணும். ஷப்பா போய்க்க இந்த பாதை தான் பாவிக்கணும். இதை பாவிப்படாத பாதை மாதிரி கிடக்கு. பாம்புகள் பூச்சியெல்லாம் இதுக்குள்ளால போகிற மாதிரி கிடக்கு. ஏன்டா அவ்வளோ தூரம் சுத்தல அது சரியான மொக்கு பாதையாக கிடக்குன்னா அங்கே விழுந்து விழுந்தாலும் நாட்டுக்கு போகணும்.
பாதையால
இந்த மரம் அங்கே நாட்டில் இருக்குத்தானே. நாங்கள் வந்த பாதையை விட்டு மெட்ட பாதையால் வாரோம். இங்கே பாருங்க, பட்டையா பாக்கொண்டு இருக்கு போலடாக்கு. ஆமாம், மச்சான் ஒரு பாதையால் நடக்க விட்டார். அது தூர இடத்துக்கு கொண்டு போட்டுடுது. ஆமாம், இது திருப்பி நடக்கணுமே.
கலாச்சி போட்டினா மச்சான் வந்து இந்த ரேஸோட போறாராமே, இந்த ரேஸோட போறாராம்.
நான் பெரிய
நாங்கள் போய் நல்லா இருக்கு. அறுநூறு பாத் இதுக்கு நாங்கள் போகவில்லை. இப்பொழுது சரியாக ஆறு மணி. இப்போ நாங்கள் மீண்டும் பட்டையாவை சுற்றி, பட்டையா சிட்டியை சுற்றி வாரோம். இங்கே என்ன கடற்கரைக்கு இதில் நடந்து போய் எல்லாம் போட்டிங் சர்வீஸ் எல்லாம் இருக்காம். இரவு நேரம் எப்படி இந்த கடற்கரை இருக்குன்னு பார்ப்போம். டிக்கெட் எல்லாம் இருக்கு போலடாக்கு. என்னதுக்கண்டு
மேல இருக்கு பாரு.
ஆ இங்க இருந்தா போறதோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ள போகிறோம். இந்த ஒரு சர்வீஸ் இருக்காம
நாலாயிரம் ரூபா.
இதில் பார்த்தோம்னா இந்த போட்டிங் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் போய் நம்ம பாருங்க. இரவாக இந்த பட்டையா சிட்டி இந்த போட் வியூ பாயிண்ட் எப்படி இருக்கு. நாங்கள் அங்கே தான் போயிட்டு வந்து நாங்கள் இப்போ வானத்துலையும் கூட்டி கொண்டு போய் நம்ம பாருங்க. ஆமா பட்டையா போட்டு தான் எரியுதே பாருங்க. கலர் ஒவ்வொரு கலர்ல எரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போதான் வடிவா இருக்கு. நீல கலர் பிங்கா மாறுது பாருங்க.
என்ன இருக்கு நான் கலர்
ம் கலர்ஃபுல்லாக இருக்கு. டிக்கெட் எடுக்கலாம், ஒன்று கேட்கலாம்.
இதுல
இதுக்கு போனாங்க, இதுக்கு வீடியோ எடுக்க முடியவில்லை என்ற காரணத்தினால. எங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. உள்ள எல்லாம் தண்ணி பாட்டி தான். அந்த எல்லாம் பொட்டிலோட இருக்கு. முழுக்க டேபிள்ல பொட்டிலாம் கிடக்கு. மச்சான் போமா? ஆமா அதை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு.
அதான் விலை ஆயிரத்தி எண்ணூறு.
ஓகே, நாங்கள் வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. பட்டையாக்கு வந்து பாருங்க. நன்றி, வணக்கம். பட்டையாவில் ரெண்டாவது நாள் என்னென்னா, இன்றைக்கு நாங்கள் வித்தியாசமாக எடுத்துனாங்க. எந்த நாளும் இந்த இந்த சாப்பாடு சாப்பிட்டு வறுத்து போயிட்டு இருந்த காரணத்தினால
என்ன டொமேட்டோ.
காலமாக சாப்பாடு இங்கே இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். அமர்த்துங்க மேலே அமர்த்துங்க. சரி, என்ன என்ன பாருங்க என்னென்ன வந்திருக்குன்னா, சிப்ஸ் வந்து ரெண்டு வந்திருக்குது. அதே மாதிரி இறைச்சி வந்து ரெண்டு வந்திருக்கு. இன்னொரு இறைச்சி வந்து ஒன்று வந்திருக்குது. பர்கர் பர்கர் பரவாயில்ல போலடாங்க. இலங்கையில் கூட இப்படி வேண்டியல பர்கர். ஒரு பர்கர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா ஒரு பர்கர் தனியாக வேண்டேன்டா. முடிய சொல்லிங்கன்னா கொக்கோ கோலா மிஷின் வேலை செய்யல. அப்போ மூணு போத்து தண்ணி, அது சந்தோஷம். அதே மாதிரி இதுவும் வந்துருக்கு மூணு கிரிப்ஸி சிக்கன். இங்கே வந்து கோரல் ஐலாண்டுக்கு போகிறது தான் பெரிய விஷயமா இருக்கும்.